மகாபாரதத்துல குருக்ஷேத்திர போர் முடிஞ்ச உடனே கிருஷ்ணரும் அர்ஜுனரும் தேரை விட்டு கீழே இறங்கவே இல்லையா? இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு தெரியுமா? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். குருக்ஷேத்திர போர் நிறைவடைஞ்ச உடனே கிருஷ்ணரும் அர்ஜுனரும் தேர்லயே இருக்காங்க. உடனே கிருஷ்ணர் அர்ஜுனரை பார்த்து, அர்ஜுனா, உனக்கு தேரை விட்டு இறங்க மனமே இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. அர்ஜுனர் கிருஷ்ணரை பார்த்து, நம்முடைய குல வழக்கப்படி வெற்றி பெற்றவரை தேரோட்டி தானே கைப்பிடிச்சு கீழே இறக்கணும், நீங்க எதுக்கு என்னை இறங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு கிருஷ்ணர் உடனே கடினமான குரல்ல, அர்ஜுனா தேரை விட்டு கீழே இறங்கு அப்படின்னு கோபமா சொல்றாரு. அர்ஜுனரும் உடனே தேரை விட்டு இறங்கி கீழே நிற்கிறாரு. அர்ஜுனர் போன உடனே கிருஷ்ணரும் தேரிலிருந்து இறங்கி வந்து கீழே நிற்கிறாரு. கிருஷ்ணர் தேரிலிருந்து இறங்கி அடுத்த நொடியே தேர் தீ பிடிச்சு எரிய தொடங்குது. இதை பார்த்த அர்ஜுனர் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சு கிருஷ்ணர் கிட்ட இதுக்கான காரணத்தை கேட்கிறாரு. உடனே கிருஷ்ணர், அர்ஜுனா, கௌரவர்கள் குருக்ஷேத்திர போர்ல உன் மீது சக்தி வாய்ந்த அஸ்திரத்தை எல்லாம் பிரயோகப்படுத்தினாங்க. ஆனா தேர்கொடியில ஆஞ்சநேயரும் தேரோட்டியாக உன்னுடன் நானும் இருந்ததுனால அந்த அஸ்திரம் எல்லாம் பயனிழந்து போனது. ஆனால் தேர் முடிஞ்ச உடனே ஹனுமனும் இறங்கி போயிட்டாரு. நானும் இறங்கி இருந்தா தேர் தீ பிடிக்கும் பொழுது நீ அதுல சிக்கியிருப்ப, அதனாலதான் உன்னை இறங்க சொல்லி நான் கடினமா சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் அர்ஜுனருக்கு கிருஷ்ணர் ஏன் அந்த வார்த்தையை சொன்னார் அப்படின்றதே புரிய வருது. இது போன்று ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்க அறம் ஆன்மீகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.